வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரேகாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா, இந்த ராகு பகவான் பன்னிரெண்டு வீடுகளில் இருந்தால் என்ன நற்பலனை கொடுப்பார், என்ன கெடுபலனை கொடுப்பார் நம்ம இன்னைக்கு பேச போறோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சராசரி மனுஷனும் தான் ஜாதகத்துல ராகு பகவான் எங்க இருக்கான்னு தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. ஏன்னா ஒருவருடைய ஜாதகத்துல தன் வாழ்க்கையே நிர்ணயிக்கக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் மிக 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 முக்கியத்துவம் வகிக்கிறார். ராகுங்கிறது முதல் தரம் வகிப்பாரு. மிக மிக வலிமையான கோள்கள் அனைத்து கோள்களிலையுமே இந்த நவ கிரகத்திலேயே மிக வலிமையானவர்னா கேது பகவான். கேதுக்கு அடுத்து ராகு பகவான், அதன் பிறகுதான் சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே. அப்போ மிக வலுவாக இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் வந்து ஆல்ரெடி வீடியோ கொடுத்திருக்கேன், பார்க்காத நீங்க எடுத்து பாரு. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா ராகு பகவான் பன்னெண்டு வீடுகளில் இருந்தால் என்ன செய்ய போறார், என்ன நமக்கு நன்மையும் தீமையும் கொடுப்பார் நம்ம பார்க்க போறோம். அப்போ நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான், உங்களோட விலை மதிப்பு இல்லாத அந்த பொன்னான சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணுங்க. கூடவே ஆல் நோட்டீஸ் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் நண்போட இந்த லிங்க் ஷேர் பண்ணுங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து அதுக்கான பலன்கள் தெரிஞ்சு உங்க வாழ்க்கையை நீங்க மாற்று செம்மையா அமைச்சுக்கணும்னு பிரியப்படுற நீங்க கீழே நான் நம்பர் கொடுத்துருக்கேன், இந்த நம்பரு டெக்ஸ்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் உங்கள் வீட்டு பிள்ளை கார்த்திக். என் தந்தையின் மலடியை வணங்கி கொண்டு நம்ம இன்னைக்கு இந்த ராகு பகவான் பன்னெண்டு வீடுகள் இருந்தா என்ன செய்வார்னு பார்த்துட்டு வருவோங்க. முதல்ல ராகு, இந்த ராகுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சாயா கிரகம் மாயா கிரகம் சொல்லக்கூடிய கிரகங்கள் வரிசையில வரக்கூடியது ராகு பகவான். இந்த ராகு பகவான்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்படி உருவான கதை நம்ம சேனல் அடி இருக்கு, எடுத்து பாருங்க. இப்போ வந்து இந்த ராகு பகவான் பன்னெண்டு வீடுகள்ல இருந்தா என்ன? ராகுனா என்னங்க? போகர், யோகர், புரியுதுங்களா? அதே மாதிரி சுக்கிரனுடைய அடுத்த வெர்சனுங்க. சுக்கிரன் பத்து மடங்குன்னா இந்த ராகு பகவான்ங்கிறது இருபது மடங்குங்க. அவர் பத்து, இவர் இருபது, நூறு, ஏன் எவ்வளவு வேணா சொல்லிட்டு போலாம். இன்டர்நெட் தௌசண்ட் கூட போட்டுக்கலாங்க சுக்கிரனை கம்பேர் பண்ணுவார் ராகு. ஏன்னா ராகு பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து ஒரு ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய பலன்களின் மதிப்பு சுக்கிரனை விட அதிகமான போகத்தையும் அதிகமான காமத்தையும் அதிகமான அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான். இந்த ராகு பகவான் பன்னெண்டு வீடுகள் இருக்கும்போது என்ன செய்ய போறார்? இப்ப லக்னத்துல ராகு பகவான் இருக்காருங்க, இது ஒன்னாம் பாகம். இந்த ஒன்னாம் பாகம் ராகு பகவான் என்ன சார் செய்வார்? பொதுவா லக்னத்துல அமரக்கூடிய ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா ஆசையை தூண்டுவிப்பாருங்க. ஆசைங்கிறது பேராசையை தூண்டுவிப்பார். எதுலையும் ஓடிக்கிட்டே இருக்கணும், எல்லாரையும் முந்திக்கிட்டே ஓடணும் எண்ணத்தை கொடுப்பார். எதிலும் ஜெயிக்கணும், எதிலும் நான் தான் முன்னாடி இருக்கணும் எண்ணத்தை விதைப்பாருங்க. நம்ம தான் முன்னாடி இருக்கணும் எண்ணங்கள் இருக்கணும், இருந்தாதான் நம்ம முன்னுக்கு வர முடியும். ஓகே, ஆனா எப்போதுமே அந்த நான் தான் நான் தான் எண்ணம் இருந்தா நம்மளால நிம்மதியா இருக்க முடியுமா? பொதுவாக இந்த ராகு பகவான் பாத்தீங்கன்னா போதுங்கிற மனசு நமக்கு வரவிட மாட்டார். போதுங்கிற மனசு வந்தாதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம நிம்மதி நமக்கு கிடைக்கும். இந்த ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அந்த போதுங்கிற எண்ணத்தையே நமக்கு வரவிட மாட்டார். அப்ப என்ன நடக்கும்னு பாருங்களேன், எண்பது வயசுக்கும் ஓடுவோம், தொண்ணூறு வயசுக்கும் ஓடுவோம், நூறு வயசுக்கு ஓடுவோம். ஏன்? நமக்கு தேவை இருக்கும். எப்படி தேவை இருக்கும்னா நம்ம வரவுக்கு மீறி நம்ம செலவு செய்வோம். ஆடம்பரத்துக்காகவும் அனாவசிய செலவுக்காகவும் நம்ம அதிகமா செலவு செய்வோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பொருள் தேவை நம்ம ஓட வைப்பார், ஓடிக்கிட்டே இருப்போம், கடைசி வரைக்கும் ஓடி ஓட ஓட வச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு திருப்தியான மனநிலை கொடுக்க மாட்டார் இந்த ராகு பகவான். லக்னத்தில் அமரக்கூடிய ராகு பகவான். ஆனா ஒண்ணு வெற்றி என்னமோ இவங்ககிட்ட இருக்குங்க. ஒருத்தரை ஒருத்தர் கம்பேர் பண்ணி போயிட்டே இருப்பார். கம்பேரிசன் போட்டுப்பார், அவர் நான் முந்தணும், அவரை முந்திட்டு அதுக்கு அடுத்து உள்ளதை முந்தணும், அதுக்கு அடுத்து உள்ளது அப்படியே போயிட்டே இருக்கும் இலக்குங்கிறது. ஸோ அப்போ வாழ்க்கையில என்ன பண்ணணும்னா நமக்கு ஒரு லெவலுக்கு மேல இது போதுங்கிற மனநிலைமை கொண்டு வரும்போது இந்த வாழ்க்கையை நன்றாக இருக்கும். சரி, அடுத்தபடியே ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்தா என்னங்க? ரெண்டாம் இடம் என்னங்க? தனம், குடும்பம், வாக்கு இல்லையா? இந்த ஸ்தானத்துல அமரக்கூடிய ராகு என்ன பண்ண போறாருன்னா, இந்த ஸ்தானத்துல அமரக்கூடிய ராகு பகவான் என்ன பண்ணுவார், ஜாதகர் நம்பகத்தன்மை இல்லாத ஒரு வண்ணத்தை ஏற்படுத்தி விடுவாருங்க. எளிமையா பொய் சொல்லி அந்த பொய் சொல்லி மாட்டிப்பார். டக்குன்னு வாயில பொய் வரணும், பொய் சொல்லிட்டு பொய்ய மாட்டிக்கிற அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தன வரவுகள் அதிகமாக இருக்கும். தன வரவு அதிகமா இருக்கும், ஆனா அதிகமா செலவு செய்வாங்கங்கிற மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. அதே மாதிரி ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா அதிகமாக பண வரவு இருந்தாலும் என்னன்னா குடும்பத்திற்கு தெரியாத ஒரு சில உறவுகள் அவங்க கிட்ட இருக்கும்னு சொல்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சூதாட்டம், இந்த கிளப் இதுக்கெல்லாம் அவங்க போற மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் அதிகமா செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதை வந்து வீட்டுக்கு தெரியாம மறைச்சி இவங்க பண்ற மாதிரி இருக்கும். அவங்க குடும்ப உறுப்பினர் கூட இவர் என்ன பண்றது ஏதுன்னு அவருக்கு அவங்களுக்கு தெரியாதமான இருக்கும். தெரியாதமான இவர் நடந்துப்பாங்க. ஆனா இவங்க பொய் சொல்லுவாங்க, பொய் சொல்லி மாட்டிக்கிற வாய்ப்புகள் அடிக்கடி நிறைவேறுங்க. சரி, அடுத்தபடியா ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காருங்க. மூன்றாம் இளைய சகோதரன் சொல்லுவோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இளைய தாரம் சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சகோதரக்காரன் சொல்லுவோம் இல்லையா? இப்ப இங்க வந்து ராகு அமரும்போது என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா தைரியம் நல்லா இருக்குங்க. இது வந்து ஒரு வகையில ஒப்பந்தத்தை நம்ம சொல்லுவோம். அப்போ மிகப்பெரிய ஒப்பந்தமெல்லாம் இவங்க கையெழுத்திடுவாங்க. மிகப்பெரிய ஒப்பந்தம் எல்லாம் போட்டு மிகப்பெரிய சக்சஸ் ஆவாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பை இவங்களுக்கு உண்டுங்க. எப்படி மிகப்பெரிய ஒப்பந்தம்லாம் போட்டு மிகப்பெரிய அந்த ஒப்பந்தத்தை போட்டு ஜெயிச்சு காட்டுவாங்கங்க. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா உபஜயஸ்தானம். இந்த உபஜயஸ்தானத்துல பாவிகள் அமர்ந்து வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மூன்றாம் இட ராகுக்கு அமரும் போது முயற்சிகள், அந்த வெற்றிகள், வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். என்ன ஒரு டிராபேக்னா ஈஸியா வதந்தியை பரப்புவாங்க. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு செயல் நடக்காம இருக்கும் போது கூட அந்த செயல் நடந்ததாக அதற்காக பல உதாரணங்கள் சொல்லி சொல்லக்கூடிய அமைப்பு இவங்ககிட்ட இருக்கும். கற்பனா திறன்கள் அதிகமா இருக்கும். ஒரு பிரம்மாண்டத்தை அப்படியே வந்து நடக்காத நடந்த மாதிரி உருவ போலி கொண்டது காட்டுற அமைப்பு இவர்கிட்ட இருக்கும். மூன்றாம் இடத்து அமைப்பு தைரியம் நன்றாக இருக்கும். துணிச்சலாக நன்றாக எதையும் செய்வாங்க. துணிச்சலாக ஒரு காரியம் செய்யும் போது சட்டவிரோதமான செயல்கள் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் இவைகள் நேர்மறை அல்லாமல் எதிர்மறையாக செயல்படக்கூடிய கிரகங்கள். அப்போ சட்டத்துக்கு புறம்பாக இவங்க ஜெயிக்கின்ற வாய்ப்பு நிறைய இருக்கும். உதாரணம் சொல்றோம் பாருங்களேன், ஒரு ராகு மகாதசையில ஒருத்தர் வந்து இந்த அமைப்பு உள்ளவர் ஒரு ராகு மகாதசையில வெற்றி அடைகிறார்னா அந்த வெற்றியை எடுத்து பார்க்கும்போது அது சட்டவிரோதமான செயல்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இந்த ஜாதகத்தில் இருக்கும். அடுத்தபடியே நான்காம் இடங்க. இந்த நான்காம் இடம் என்னங்க? தாயார் ஸ்தானம், தன் சுகஸ்தானம், கல்வி ஸ்தானமும் சொல்லுங்க. நான்காம் இடத்துல ராகு அமர்ந்தாலும் என்னன்னா கல்விகளை தடைகள் இருக்குங்க. ஒருத்தர் படிக்கிற காலத்துல நான்காம் இடத்துல இந்த ராகு பகவான் இருக்கார், ராகு மகாதசை வருதுன்னா படிப்புல ரொம்ப ஒரு சிக்கலை சந்திக்கவும் படிப்பு தடைபட்டு போகவும் வாய்ப்புகள் உண்டுங்கிறத தெரியப்படுத்துறேங்க. அதே மாதிரி நான்காம் இடத்துல ராகு அமரும் போது தாயாருக்கு ஒரு சிறு உடல் உபாதைகள் கொடுப்பாங்க. தன் சுகத்தின் மேலே குறியாக இருப்பாங்க. என்ன ஆனாலும் எனக்கு என் சுகம் முக்கியங்கிற மாதிரி ஒரு செல்பிஷான மைண்ட் செட்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இந்த ஜாதகர் கொடுப்பாங்கங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வேணும் எனக்கு வேணும் எதையும் தனக்காக செயல்படக்கூடிய ஒரு செல்பிஷ் மாதிரி நமக்கு அவங்க ஜாதகத்தை கொண்டாந்து காட்டுற அமைப்பு நான்காம் இடத்துல அமரக்கூடிய ராகு பகவான் கொடுப்பார். தாயாருக்கு ஒரு உடல் உபாதைகள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சின்ன சின்னதான உடல் உபாதைகள் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நான்காம் இட வாயில ஆதாயங்கள் இருந்தாலும் அதில் ஒரு சிறு சிறு மனக்கசப்பான நிகழ்வு நடைபெற வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. அதே மாதிரி நான்காம் வண்டி வாகனம் இல்லை, இது எல்லாமே இருக்கும். ஆனா அதுலயும் வந்து ஒரு சிறு இடையூறு கொடுக்க வாய்ப்புகள் உண்டு நான்காம் இடத்துல அமரக்கூடிய ராகு பகவான். அதே மாதிரி நான்காம் இடத்துல அமரக்கூடிய ராகு பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பணக்கார வீட்டு புள்ள மாதிரியே காட்டிப்பாங்க. அதாவது இவங்க வந்து பிறப்பால் ஒரு ஏழையாக இருந்தாலும் ஒரு பணக்கார வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து வகையான பொருட்கள் நம்ம வீட்டுல இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, அதுக்காக முயற்சி பண்ணக்கூடியவங்க. வெளிலையும் பாத்தீங்கன்னா தான் ஒரு பெரிய ஆள் மாதிரி தோரணை காட்டிப்பாங்க. இவங்க வந்து ஏழையாக இருந்தாலும் அந்த தோற்றங்கள் இவங்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி வந்து நான்காம் இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா கடின உழைப்பை அங்க வெளிக்காட்டணும் சொல்ற அமைப்பு இங்க வரும். அடுத்தபடியே அஞ்சாம் இடங்க. அஞ்சாம் இடத்துல நம்மளுடைய ராகு என்ன சார் பண்ண போறார்? அஞ்சாம் ராகு அப்பா அஞ்சு ராகுனா பூர்வ புண்ணியம் இருக்காதுப்பா, அதே மாதிரி வந்து புரிய சொத்துக்கள் இருக்காதுப்பா, புத்திரபாக்கியம் இருக்காதுப்பா சொல்றது பழமொழிங்க. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அப்ளிகபிள் ஆகும். எப்போ அப்ளிகபிள் ஆகும்னு பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்து அதிபதி எப்படி ஐந்தாம் இடத்து அதிபதி கெட்டு போயிருக்கணும், குரு கெட்டு போயிருக்கணும், பாவிகள் தொடர்புகள் இருக்கும் போது இவை உங்களுக்கு நிறைவேற வாய்ப்புகள் உண்டு, வாய்ப்புகள் தான் உண்டு. புரியுதுங்களா? அடுத்தபடியா இதே வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி வலுவாக இருக்கார், குரு பகவான் பார்க்கிறார், அல்லது சுபர்கள் யாரேன்னு பாக்குறாங்கன்னா புத்திரம் இருக்கும், புத்திர பாக்கியம் இருக்கும், பூர்வ புண்ணியம் இருக்கும். என்ன அந்த பூர்வ புண்ணியம் கொஞ்சம் தொலைவில் இருக்கும், தள்ளி இருப்பாங்க. இது இந்த அமைப்பு வந்துடும். பொதுவா அஞ்சாம் இடத்து ராகு, அஞ்சாம் இடம் மந்திர உபதேசத்தை குறிக்கக்கூடியது, கீர்த்தி குறிக்கக்கூடியது, பக்தியை குறிக்கக்கூடியது அஞ்சாம் இடம் இல்லையா? அப்போ அந்த அஞ்சாம் இடத்துல அமரக்கூடிய ராகு என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, ராகுனா ஒண்ணு இல்லைங்க, இருட்டுங்க, எதிர்மறையான கிரகங்க. இது போயிட்டு அஞ்சுல உட்காரும் போது பாத்தீங்கன்னா நேர்மறையாக கடவுளை கும்பிடுவான், புரியுதா? இந்த ராகு அஞ்சுல உட்காந்து என்ன பண்ணுவான்னா அவன் வந்து எதிர்மறையா போயிடும். புரியுதா? பில்லி சுனை எவ்வளவு பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு ஆஹ் இறைவனை தேடி, அதாவது மறைமுக கடவுளை தேடி இப்போ மனம் துடிக்கும். அதுக்கான செயல்களையும் இவங்க ஈடுபடுவாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. என்னன்னா வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதர்வன வேதம் ஒரு வேதம் சொல்லுவோம் பாத்தீங்களா, அது வழியில அவங்க போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இது சுபர் சேர்க்கை இருந்தால் முற்றிலுமாக மாறி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும்னு சொல்லணுங்க இந்த இடத்துல. ஏன் நம்ம சொல்றோம்னா இது வந்து கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த எண்ணங்களை மூல தூண்டும் கிரகங்கள், புரியுதுங்களா? அடுத்தபடியே ஆறாம் இடத்துல, இந்த ஆறாம் இடத்துல என்ன சார் பண்ண போகுது? ஆறாம் என்ன சார்? கடன், நோய், பிணி, பீடை, எதிரி, வம்பு, வழக்கு. அப்போ இந்த இடத்துல ராகு அமரும்போது இவைகள் எல்லாமே உங்களுக்கு இல்லைங்க. அதாவது உபஜயஸ்தானத்துல பாவிகள் அமர்ந்த வெற்றி. அப்போ கடன் இல்லை, உடல் ஆரோக்கியம் நல்லா எல்லாத்தையுமே எல்லாமே இருக்கும்னு சொன்னாலும், புரியுதா, நெகட்டிவ் எதுவுமே இல்லைன்னு சொன்னாலும் இங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆடம்பர பொருட்களுக்காக கடன் வாங்குவாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரெடிட் கார்டு இருக்குங்க, உதாரணம் சொல்லணும்னா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கடனை வாங்கி அதுல போடுவாங்க, அந்த சிட் பண்ட் எடுத்து இந்த இதுல மாத்துவாங்க, இதை எடுத்து அதுல அப்படியே என்ன கடன் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏடிஎம் கார்டு பணத்தை மாத்தி கிரெடிட் கார்டை போடுவாங்க, கிரெடிட் கார்டு திருப்பி அடுத்த அந்த கிரெடிட் கார்டு போடுவாங்க, அதுக்கு அப்படியே மாத்திக்கிட்டே இருப்பாங்க. புரியுதா? சிலர் என்ன பண்ணா ஆடம்பர தேவைகளுக்காக கடன் வாங்குவாங்க. இன்னைக்கு ஒரு பொருள் வாங்குவாங்க, ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன், ஒரு வாஷிங் மிஷினுக்கு ஒரு பிராண்ட் வாங்குறாங்க, ஒரு பத்து நாள் இந்த பிராண்ட் நல்லா இல்லப்பா, அந்த பிராண்ட் வாங்குறப்ப சில அடுத்து போவாங்க, அடுத்து அது அடுத்து போயிடும், ஸோ அடுத்து வாங்க. அது எப்படின்னா இந்த பொருள்கள் அதே மாதிரி ஆடம்பர செலவுகளை கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கடன் வாங்கினாலும் அடைச்சிருவாங்க, அதுக்கான வருமானங்கள் வரும்னு சொன்னாலும் நம்ம என்ன ரெஃபர் பண்ற கடன்கள் வாங்காம இருக்கதான் நல்ல விஷயம், புரியுதுங்களா? தப்பு பண்ணாம தான் நல்லா, தப்பு பண்ணிட்டு பண்ணிட்டு நான் மாத்திக்கிறேன் மாத்திக்கிறேன்னா அது சரியில்லை. அடுத்தபடியா ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானத்தில் அமரக்கூடிய ராகு. இங்க ராகு ஏழுல அமராருன்னா அங்க ஒன்றாம் இடத்துல உங்களுக்கு கேது பகவான். பாப்பா என்னன்னா கணவன் மனைவி வாழ்க்கையில ஒரு ஒத்து வராத மனநிலையை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அது என்ன சார் ஒத்து வராத மனநிலை? அதாவது கணவன் மனைவிகள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்க, வாழ்க்கை கசந்துடும் சொல்லக்கூடிய அமைப்புங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கணவரோட தேவையை மனைவி, மனைவியோட தேவையை வந்து இவங்க வந்து ஃபில் ஃபில் பண்ணினாலும் இவங்க உள்ள பாத்தீங்கன்னா அந்த ஒரு சர்டிபிகேஷன் வர்றதுக்கு இந்த கே ராகுவும் கேதுவும் தடுத்துக்கிட்டே இருப்பாங்க, புரியுங்களா? அதே மாதிரி என்னன்னா கணவன் மனைவி வாழ்க்கைகளுக்குள்ள தீங்கு இழைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு, சந்தேகங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஏழுங்கிறது கூட்டு தொழில், புரியுதுங்களா? சமூகத்துக்குரிய கூடியது இல்லையா? அப்ப கூட்டு தொழிலையும் கூட்டு பிசினஸ்லயும் பாத்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வகையில சிறு சிறு கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த அமைப்பு இருக்குன்னா நீங்க என்ன பண்ணணும், அதுக்கான ப்ரீகேஷன் நம்ம எடுத்து பண்ணிக்கணுங்க. எட்டாம் இடத்துல ராகு அடுத்தபடியா எட்டாம் இடத்துல ராகுங்கிறது என்னன்னா எட்டுங்கிறது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மறைவு ஸ்தானங்கள்ல வரக்கூடியது. இது துர்ஸ்தானம் சொல்லலாம், ஆயுள் ஸ்தானம் சொல்ற மாதிரி. இங்க வந்து ராகு அமரும் போது வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு போற யோகம் கொடுப்பாங்க, உழைப்பில் இல்லாத அதிர்ஷ்டங்கள் நல்லா கொடுப்பாங்கன்னு சொன்னால் கூட எட்டுங்கிறது பாத்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம் இல்லையா? இந்த எட்டாம் இடத்த அதிபதி கெட்டு போயிருந்தாலோ, எட்டாம் இடத்த அதிபதி கெட்டு போய் சனி செவ்வாய் சர்க்கரை இருந்ததுனால ஆயுள முடிக்கின்ற அமைப்பு வந்துடும்.
இந்த ராகு மகாதேசம் வரும்போது அவருக்கு ஆயுளுக்கு அந்த பங்கமான கண்டத்தை ஏற்படுத்துவாங்க. ஸோ இதெல்லாம் இல்லை சார், நல்லா இருக்குன்னா வெளிநாட்டு யோகம் இருக்கும், புரியுதா? அதிர்ஷ்டங்கள் இருக்கும், ரேஸு, சீட்டு கிளப், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து லாட்டரி, ஏதோ ஒரு உழைப்பு இல்லாத அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல அமரக்கூடிய ராகு, ஒன்பதாம் இடத்துல அமர ராகுங்கிறது பாத்தீங்கன்னா தகப்பனுக்கு இரண்டு இருதாரம் இருக்க வாய்ப்புகள் உண்டு, அல்லது தகப்பனாங்கிறது தாயாரை பிரிந்து இருக்க வாய்ப்புகள் உண்டு, அல்லது தகப்பனார்கள் வெளியூர் வெளியூர்ல இருந்து உழைப்பின் காரணமாக தங்கியிருந்து அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு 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 போற மாதிரி அமைப்புகள் இருக்கவும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல அமரக்கூடிய ராகுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்கியஸ்தானம் இல்லையா, சிறு சிறு தடைகளை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. தகப்பனுக்கும் மகனுக்கும் உறவு முறைகள்ல விரிசல்கள் ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு. புரியுதுங்களா? இது பாக்கியஸ்தானம். இங்க வந்து சர்ப்பம் அமர்றது அந்த அளவு உசிதம் இல்லை. பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துல அமரக்கூடிய ராகு, பத்துங்கிறது ஒரு பழமொழியே இருக்குங்க, பத்தாம் இடத்துல ஒரு பாம்பையாச்சும் அடிச்சு போடும்பாங்க. அப்ப பத்தாம் இடத்துல அமரக்கூடிய ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில்கள் நன்றாக இருக்கும். ராகுன்னு வரும்போது பார்த்தா புகைப்படத்துறை, ரசாயனத்துறை, வேதியியல் துறை, மருத்துவத்துறை, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு வாணிகம், வியாபாரம், வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டுல சிட்டிசனா இருக்கிறது, இது மாதிரி அமைப்புல இந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துல அமரும்போது உங்களுக்கு வாரி கொடுப்பாருங்கிறது நிதர்சனமான உண்மை. அடுத்தபடியா பதினொன்றாம் இடத்துல அமரக்கூடிய ராகு, பதினொன்றாம் இடத்துல அமரக்கூடிய ராகுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சர்ப்பங்கள் பதினொன்றாவது அமரும்போது பதினொன்றுல யாரு வந்தாலும் கெடுக்க முடியாதுங்க ஐதீகத்துல. இங்க ராகு அமரும்போது இது அபில ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானம். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்துல ராகு பகவான் அமரும் போது பாத்தீங்கன்னா எப்படியாச்சும் உங்க மனசுல இருக்க ஆசைகள் நிறைவேற நிறைவேறிடுங்க. மனசுக்குள்ள ஆசை இருக்குங்க, சின்ன புள்ள எந்த ஆசை சார் எனக்குன்னா இந்த ராகு மகா தசை வரும்போதோ இல்ல ராகுவோட காலகட்டம் வரும்போதோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறி கொடுப்பா, நிறைவேற்றி கொடுப்பா. மனதில் இருக்க ஆசை நிறைவேறக்கூடிய ஸ்தானம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பதினாறாம் இடத்துல அமரக்கூடிய ராகு பகவான்ங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல அயன சயன போக சுகஸ்தானத்துல ராகு பகவான் அமரும் போது பாத்தீங்கன்னா என்ன சார் பண்ணும்? பன்னெண்டாம் இடம் ஆஹ் மோட்ச ஸ்தானத்துலயும் வரும், படுக்கை அறையும் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து அயன சயனம் உங்களுடைய படுக்கை அறை குறிக்கிறது அல்லவா? இங்க வந்து ராகு அமரும் போது அதீத காம சிந்தனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரயாணம் பண்ற, அடிக்கடி பிரயாணம் பண்ற வாய்ப்புகள் இருக்கும். தொழில் நிமித்தமாகவும் அல்லது வேறு ஏதோ காரணத்துல அடிக்கடி நம்ம வந்து வெளியூர் போறதுக்கும் சுற்றுப்பயணம் போற வாய்ப்புகள் இருக்கும். சிலர் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சம் பிழைக்கிறது, பரதேச வாழ்க்கைகள், இது மாதிரியான வாழ்க்கைகளை கொடுக்கறதுக்கு ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் போது இந்த அமைப்புகள் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதீத காம சிந்தனைகள் இருக்கும், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் இது சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் இடத்துல அமரக்கூடிய ராகு சர்பத்துக்கு எப்பவும் பாத்தீங்கன்னா வாழ்வேஷம் வந்து பாத்தீங்கன்னா மூணு சொல்லுவோம், புரியுதா? அதாவது மூன்றாம் இட பார்வைகள் உண்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ பன்னெண்டாம் அமரும் போது பன்னெண்டு ஒண்ணு ரெண்டு அந்த குடும்பத்தை அந்த ராகு பார்க்கும்போது, தனம் குடும்பம் வாக்கு சன்னம் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தா தனம் கெடுற வாய்ப்புகள் உண்டு. பஞ்சம் பரதேசம் காரணம் நம்ம ஊரை சொந்த ஊரை விட்டு வெளியூர் போற வாய்ப்புகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பன்னெண்டாவது அமரக்கூடிய ராகு வந்து மாற்று பாலினத்தை ஏதாவது சிக்கலை ஏற்படுத்தி விட்டு அதனால் நம்ம அரசு தண்டனை அனுபவிக்க வாய்ப்புகள் கூட சிலருக்கு அமைய வாய்ப்புகள் உண்டு. இது சனி செவ்வாய் சேர்க்கையெல்லாம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நமக்கு ஜெயில் வாழ்க்கை வாழ்க்கையில் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்குன்னா நம்ம சொன்ன இந்த பலனை மேட்ச் பண்ணி பாருங்க. உங்க ராசி கட்டத்தை எடுங்க, இந்த எடுத்து நம்ம சொன்ன பலனை எடுத்து மேட்ச் பண்ணி பாருங்க. உங்களுடைய ராசி கட்டத்து ராகு எங்க இருக்கோ அதையும் நம்ம சொல்ற பலனை மேட்ச் பண்ணி பாருங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை நமக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு விருப்பப்படுற நீங்க நம்ம டிஸ்பிளே நம்ம நம்பர் போய்கிட்டு இருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளோட அப்பாயின்மெண்ட்டுங்கிறது பத்தி ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸ் தான். உங்களுக்கு கூட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் அனைத்து விதமான கேள்விகளுக்கும் இந்த அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு பதில்கள் சொல்லப்படும். அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பாக்குற மாதிரி இருக்கும். அதை நான் முன்கூட்டியே நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி நம்மகிட்ட ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸ் தான், அதையும் நான் சொல்லிடுறேன். நம்ம இது வரைக்கும் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டு வீடுகள்ல ராகு பகவான் அமர்ந்தா என்ன மாதிரி நற்பலனை கெடு பலனை கொடுத்தான்னு பார்த்தோம் இல்லைங்களா? இந்த ராகுன்னு வந்தா ஒரு பரிகாரம் சொல்லணும் இல்லையா? என்ன சார் பரிகாரம் சொல்றதுன்னா, ராகுனாவே நவகிரக நாயகி துர்காதேவி. அப்படி துர்காதேவி ஆலயம் உங்களை அருகில் இல்லைன்னா ஒரு மாரி அம்மன் சொல்லக்கூடிய அந்த கருமாரி அம்மன் ஆலயம் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கா? ராகுகால வேலையில வழிபாடு பண்ணுங்க. அப்படியெல்லாம் பௌர்ணமி தினத்தன்னைக்கு அந்த அம்பாள் ராகுகால வேலையில வழிபாடு பண்றது ரொம்ப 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 உங்க நன்மையை கொடுக்குங்க. பட்டீஸ்வரம் துர்க்கை நம்ம ரெஃபர் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் கும்பகோணம் டு மன்னாடு வழியில இருக்கக்கூடிய அந்த பூவனூர் அந்த ஊர்ல கூட அந்த சாமுண்டீஸ்வர சாமுண்டீஸ்வரி அம்மன் சாமுண்டீஸ்வரி அம்மன் இந்த சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம் நம்ம ரெஃபர் பண்ணுவாங்க. இது எல்லாம் பாத்தீங்கன்னா ராகுவால வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலையும் நல்ல ஒரு பரிகாரத்தையும் நல்ல ஒரு அனுகூலத்தையும் கொடுத்து வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆலயங்கள். இந்த ஆலயங்களை சொன்ன அந்த கிழமையில வந்து வழிபாடு பண்ணுங்க. நான் உங்களை வேற காலில் சந்திக்கிறேன். நான் உங்களை அன்பு ஜோதிடர் கார்த்திகை ராமன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.